காவாய் கனகத்திரளே போற்றி. முப்பது பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு கம்பம் சுருளி கோடிலிங்க தரிசனம் முடித்து சிவபூஜையாக இப்பொழுது வைத்திலிங்க சுவாமியை எழுந்தருளச் செய்து சிவபூஜை செய்ய இருக்கின்றோம். நெய்வேலி கம்பம் அடியார்கள் எல்லாம் இப்பொழுது எழுந்தருளி பூஜையில் கலந்து கொண்டிருக்கிறார்கள். நாளை திருவாசல் முற்றோதல் நிகழ்வு நம்முடைய கம்பம் மாநகரில் சிறப்பாக நடைபெறுவதை முன்னிட்டு இன்று அடியார்கள் எல்லாம் இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு சிவபூஜை. முதலில் விநாயகப் பெருமானை எழுந்தருளச் செய்தல், கோயிலை எழுப்பி அதிலே பெருமானை எழுப்புதல். சிவபூஜை செய்பவர்கள் இன்று திருமேனி எடுத்து வரவில்லை என்றால் மனதிலே ஆவாகனம் பண்ணி சொல்லுமாறு கேட்டுக்கொள்கிறோம். முதலில் விநாயகப் பெருமானை எழுந்தருளச் செய்தல். விநாயகர் துதி. தென்னாடுடைய சிவனே போற்றி. பிடியதன்னொரு திருக்கோயிலை அடுத்ததாக முருகப்பெருமான் கிரியாசக்தி எழுந்தருளச் செய்தல். ஞானசக்திக்கு அடுத்து கிரியாசக்தி எழுந்தருளச் செய்தல் முருகப்பெருமான். ஏறுமையிலே
ஏறி விளையாடும் முகம் ஒன்று, ஈசருடன் ஞான மொழி பேசும் முகம் ஒன்று, கூறும் அடியார்கள் வினை தீர்க்கும் முகம் ஒன்று, குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்று, மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்று, வள்ளியை மணமுணர வந்த முகம் ஒன்று, ஆறு முகமான நீ அருள வேண்டும் ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமானே.
திருக்கோயிலை அடுத்ததாக பைரவர் பெருமானை எழுந்தருளச் செய்தல். விரித்தவன் கதிர்கொள் சூலம் வெடிபடுதமரு கங்கை தரித்ததோர் கோல கால பைரவன் ஆகி வேடம் உரித்துமை அஞ்சக் கண்டு முன் திருமணிவாய் வெல்ல சிரித்தருள் செய்தார் சேறை செந்நெறி செல்வனாரே. பலிபீடம். அதைத் தொடர்ந்து நடராஜ பெருமானை எழுந்தருளச் செய்தல். குனித்த புருவமும் கூமை செவ்வாயில் குமிழ் சிரிப்பும் கடித்த ஜடையும் பவளம் போல் மேனியில் பால் வெந்நீரும் நித்தமுடை எடுத்த பொற்பாதம் காணப் பெற்றார் மனித பிறவியும் அம்பாளை எழு எழுந்தருளச் செய்தல். தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் அடுத்ததாக சுவாமி எழுந்தருளுகிறார். பராக் பராக் பராக். வைத்தியநாத சுவாமி எழுந்தருளுகிறார். பராக் பராக். தென்னாடுடைய சிவனே போற்றி.
நாட்டவர்
தில்லை மன்றினுள்ளாடி போற்றி. போற்றி என் வாழ் முதல் ஆகிய பொருளே உணர்ந்தது
ஆகிய பொருளே துணை மலர் கொண்டு திருமுகத்து எமக்கருள் மலரும் எழில்நகை கொண்டு நின் திருவடி தொழுவோம். சேற்றிய கமலங்கள் மலர்தன் வயல் சூழ் திருப்பெருந்துறை உறை சிவபெருமானே, ஏற்றுடை கொடி உடையாய் எமையுடையாய் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே. கொண்டாங்க, நான் தண்ணி விட்டேன். கொண்டாங்க, நான் கொடுங்க, ஏன்ட்ட கொடுங்க.
பிரேக்.
நான்
மேல வில்வத்தை வச்சு காவாய் கனகத்திரளே போற்றி. தங்க நிதி பதுமநிதி இரண்டும் தந்து தரணியோடு வானாளவும் தருவரேனும் மங்குவார் அவர் செல்வம் அதிக்குவமல்லோ.
விஜய் இங்க அங்க நிக்க.
அங்கும் ஆவுரித்து தின்றுளையும் புலரையேனும் கங்கைவார் சடை கரந்தார்க்கு அன்பராகில் அவர்கந்தி நாம் வணங்கும் கடவுளாரே. தென்னாடுடைய சிவனே போற்றி. தில்லை மன்றினுள்ளாடி போற்றி. காவாய் கனகத்திரளே போற்றி. நெய்யும் பாலும் தயிரும் கொண்டு நித்தல் பூசனை செய்யலுற்றார் கையில் ஒன்றும் காணமில்லை. கடலடி தொழுது உய்ய நல்லார் ஐவர் கொண்டிங்கு ஆட்ட ஆடி ஆழ்புலிப்பட்டழுந்த வேக்கு உய்யுமாறொன்று அருளி செய்ய ஓணகாந்தன் தளியுளீரே. சாமிக்கு நெய்யும் பாலும் மனசாலேயே நம்ம அபிஷேகம் பண்ணிக்கணும், கையில் எடுத்துகிட்டு வராதனால அதனால் ஒரு பாட்டு பாடி பெருமான் ஏற்றுக்கொண்டார் என்று கருதி, அடுத்ததாக இறைவனுடைய நெய்வேத்தியத்துக்கு யாராவது வச்சுருந்தா கொண்டு வந்து கொடுங்க. ம் திராட்சை வச்சுருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம், அப்படி இருக்கட்டும். காவாய் கனகத்திரளே போற்றி.
தென்தில்லை மன்றினுள் ஆடி போற்றி. ஏகம்பத்துரையந்தாய் போற்றி. அடுத்ததாக எல்லா அபிடேகமும் நிறைவு பெற்றதாக நினைத்து கொண்டு பன்னீர் நிறைவு. ஆஹா, அற்புதமாக இருக்கு. தென்னாடுடைய சிவனே போற்றி. தில்லை மன்றினுள் ஆடி போற்றி. விபூதி இருக்கிறது. காவாய் கனகத்திரளே போற்றி. இல்லக விளக்கது இருள் கெடுப்பது.
விளக்கது சோதி உள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது நமச்சிவாயவே.
அடுத்ததாக திருநீர் நிறைவாக நம்ம திருநீர் அபிஷேகம் பண்றோம். தென்னாடுடைய சிவனே போற்றி. மந்திரமா பெருமானுடைய திருநோக்கிற்காக யாராலும் பேச முடியாத ஒரு சூழ்நிலையில் பெருமானுக்கு குறியீட்டாக வழிபாடை செய்கின்ற முறைதான் இந்த முத்திரை வழிபாடு. அந்த முத்திரை வழிபாட்டின் மூலம் நீயும் நானும் பேசிக்கொள்வதுதான் அந்த முத்திரை வழிபாடு. அந்த வகையிலே இருந்தருள்க, எழுந்தருள்க, நேர் நின்றருள்க, இடையூறு தவிர்த்தருள்க, முப்பேரொளி கேட்டருள்க, திருச்சுற்று வ- முப்பேரொளி கேட்டருள்க, திருச்சுற்று வளைத்தருள்க, தாமரை குறி கண்டருள்க, மீனின் குறி கண்டருள்க, பசுவின் மடி குறி கண்டருள்க, தென்னாடுடைய சிவனே போற்றி.
இறைவா போற்றி.
எல்லா அபிடேகங்களும் நிறைவு பெற்ற நிலையில பெருமானுக்கு நெய்வேத்தியமாக இருப்பவற்றை வைத்திருக்கிறோம். பெருமான் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
அன்னம்பாலிக்கும்
தில்லை சிற்றம்பலம் பொன்னம்பாலிக்கும் மேருமுனி பூமிசை என்னம்பாலிக்கும் மாறுகண்
மண்ணினில் பிறந்தார் பெரும்பயன் மதிசூடு மன்னலார் அடியார் தம்மை அமுது செய்வித்தல் கண்ணினார் அவர் நல்விழா பொலிவு கண்டு ஆறுதல் உண்மையாம் இனி உலகமும் வருக என உரைப்பார். அன்பனே அன்பர் பூசை அளித்தனி அணங்கொடு என்பரும் உலகம் எய்தி திருநிதி கிழவந்தானே முன்பரும் நிதியம் ஏந்தி மொழிவழியேவல் கேட்ப இன்பமாத்திருக்க என்றே அருள் செய்தான் எவர்க்கும் மிக்கான். பூசையினுடைய நிறைவில் பெருமானுக்கு பஞ்சபுராணம் என்னும் பெரும்புராணம் பாடி மகிழ்வது நம்முடைய வழக்கம். அந்த வகையிலே தேவாரமும் சார்ந்த பாடல்.
தோடுடைய செவியன் விடையேறி ஓர் தூவன் மதிசூடி காடுடைய சுடலை கொடி பூசியன் உள்ளம் கவர் கல்வன் ஏடுடைய மலரான் முனை நான் பணிந்தேத்த அருள் செய்த வீடுடைய பிரமாபுரமேவிய பெம்மானிவனன்றே.
பெருமானுடைய திருச்செவிக்கு அருளை வேண்டி திருவாசகத்தில் அருள்பத்தில் முதல் பணம் சோதிய சுடரே
சூழொளி விளக்கே சுரிகுழல் பனை முளை மடந்தை பாதிய பரனே பார்கொள் வெண்ணீற்றார் பங்கைய தயனும் அலறியா நீதிய செல்வ திருப்பெருந்துறையுள் செறிமலர் குருந்தம் மேவிய சீர் ஆதியே அடியேன் ஆதரித்தழைத்தால் அகந்துவே என்றருளாயே.
பெருமானுடைய திருச்செவிக்கு திரு இசைப்பாவிலுடைய முதல் பணுவலாகிய பணுவல் ஒளி வளர்
விளக்கே உலகமெல்லாம் ஒன்றே கடந்ததோர் உணர்வே தெளிவளர் பளிங்கின் திரள்மணி குன்றே சித்தத்துள் தித்திக்கும் தேனே அழிவளர் உள்ளத்து ஆனந்த கனியே அம்பலமாடரங்காக
உணர்வு
வெளிவளர் தெய்வ கூத்து கந்தாயை தொண்டனே விளம்புமா விளம்பே.
சேந்தனார் பெருமான் அருளி தேர் ஓடும்படி செய்த அற்புதமான பல்லாண்டிலிருந்து ஒரு பாடல். மண்ணுக
பக்தர்கள் வஞ்சக நோயகல மண்டபத்து உள்ளே புகுந்து
புவனியெல்லாம் விளங்க அண்ணனடை
பெருமானுடைய திருச்செவிக்கு சேக்கிழார் பெருமானுடைய தொண்டர் புராணத்திலிருந்து நடராஜ பெருமானுடைய துதியாக விளங்குகின்ற முதல் பணுவல். உலகெல்லாம்
நிலவுலாவிய நீர்மணி
பெருமானுடைய திருச்செவிக்கு அம்பாள் பாடல் அபிராமி பட்டருடைய தனம் தரும் கல்வி தரும் என்று துவங்கக்கூடிய அனைத்து செல்வங்களும் அடியார்கள் கிடைக்க வேண்டும் என்று அந்த பாடல் பாட வேண்டும்.
தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளர்வறியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமில்லா இனம் தரும் நல்லன எல்லாம் தரும் அன்பர்களுக்கே தனம் தரும்.
பெருமானுடைய திருச்சேவைக்கு திருப்புகழிலிருந்து ஒரு பாடல். ஏறு மயிலே
ஈசனுடன் ஞான மொழி பேசும் முகம் ஒன்று, கூறும் அடியார்கள் வினை தீர்த்த முகம் ஒன்று, குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்று, மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்று, வள்ளியை மனம் உணர வந்த முகம் ஒன்று, ஆறுமுகமான பொருள் நீ அருள வேண்டும் ஆதி அருணாசலம் அமர்ந்த பெருமாளே.
எல்லா பூசையும் நிறைவு செய்தவுடன் அடிமையாகிய நாம் ஆண்டானுக்கு போற்றி செய்வதுதான் அழகு, அதுதான் கடமை. ஆகவே நிறைவிலே போற்றி செய்துதான் பூஜையை நிறைவு செய்ய வேண்டும். அவ்வாறு மறந்து விட்டோம் என்றால் குறை பூசையாக போய்விடும். ஆகவே மாணிக்க வாசகரும் நிறைவில்தான் வழிபாட்டுக்கு நிறைவில்தான் போற்றி வைத்திருக்கிறார் நான்கு செயல்களிலே. அதுபோன்று நாமும் பெருமானுடைய திருவடியை போற்றுவதுதான் அடிமைக்கு அழகு. அந்த வகையிலே மலர் கொண்டு பெருமானுடைய திருவடியை போற்றுவோம். ஈசனடி போற்றி,
ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி, நேயத்தே நின்ற நிமலனடி போற்றி, மாயம் பிறப்பறுக்கும் மன்னனடி போற்றி, சீரா பெருந்துறை நம் தேவனடி போற்றி, ஆர இன்பம் அருள்மலை போற்றி, சிவனானடி சிந்தையே போற்றி,
செந்தில்லை மன்றினுள் ஆடி போற்றி.
இந்தனக்காரமுது ஆனாய் போற்றி.
காவாய் கனகத்திரளே போற்றி.
கைலைமலையானே போற்றி போற்றி.
ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி.
பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி.
பராத்துறை மேவிய பரனே போற்றி.
சிராப்பள்ளி மேவிய சிவனே போற்றி.
தில்லை மன்றினுள் ஆடி போற்றி.
இந்தனக்காரமுது ஆனாய் போற்றி.
காக்காய் எங்கும் கலந்தாய் போற்றி.
போற்றி போற்றி.
நாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எந்தாய் போற்றி. பாகம் பெண்ணொரு ஆனாய் போற்றி. காவாய் கனகத்திரளே போற்றி.
காவாய் கனகத்திரளே போற்றி. தென்னாடுடைய சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
தில்லை மன்றினுள் ஆடி போற்றி.
இந்தனக்காரமுது ஆனாய் போற்றி.
காவாய் கனகத்திரளே போற்றி.
கைலைமலையானே போற்றி போற்றி.
இந்தாங்க சிவா, எல்லாரும் வாங்க. பிரசாதம் வாங்கிட்டு போயிட்டு நம்ம அப்படியே வேனுக்கு போக வேண்டியதானே.
ஆமாம் சாமி.
உள்ளே போய் பார்த்து வாங்க. அப்படியே வண்டியில் இறங்குங்க. அப்படியே பார்த்துங்க.
ஆமாம் ஆமாம்
ஆமாம், சின்னமனூர் ஐயா ஃபோன் அடிச்சுக்கிட்டே இருக்காரு.
ஆமாம், அப்படியே கிளம்புங்க.
அப்படியே வண்டிக்கு போகணும். என்ன எல்லாரும் கொடுத்துட்டு தட்டை கொடுங்க. நீங்க எல்லாரும் கொடுங்க.